திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுறதுக்கு திருமா அவர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்லி பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. உங்களை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு விசிக தலைவர் திருமாவளவன் பதிலளித்துள்ளார்.
குறிப்பாக இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும். லட்சக்கணக்கான அரசு ஊழியர்களின் வேட்கையாக, கோரிக்கையாக அது உள்ளது. எனவே தூய்மை பணியாளர்களின் போராட்டமாக இருந்தாலும் செவிலியர்களின் போராட்டமாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும். அவர்களுக்கு நீதி கிடைக்கிற வகையில் அரசு நல்ல முடிவெடுக்க வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுறதுக்கு திருமா அவர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்லி பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. உங்களை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
தகுதிக்கான வரையறை என்ன வைத்திருக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. நான் ஒரு தமிழ் மகன், இந்த மண்ணின் மைந்தன், மக்களுக்காக களத்தில் நின்று பணியாற்றக்கூடியவன், மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவன். மதத்தின் பெயராலோ சாதியின் பெயராலோ இங்கே வன்முறை நிகழக்கூடாது என்று விரும்புபவன். இதுவே திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பேசுவதற்கு எனக்கான தகுதிகள் என்று நான் கருதுகிறேன்.
சார், கடைசி ஒரு கேள்வி சார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.